ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகு கேதுவே நமோ நமக. தன்னம்பிக்கை என்ற சொல்லுக்கு வித்தாக வழங்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பங்குனி மாத ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து தொழில் மூலமாக எடுக்கிற முயற்சி அனைத்துமே வந்து வெற்றியை முடியக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து வேலை கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நீங்கள் முயற்சி வந்து ரொம்ப அதிகமாக எடுக்க தேவையில்ல, கம்மியாக எடுத்தாலே போதும், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேலை எடு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதியான புதன் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிட்டு இருக்கார் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வரைய. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து உங்களுக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சரிட்டு இருந்த சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போகிறனால கண்டிப்பாக நீங்கள் வந்து வேலை சம்மந்தம் எனக்கு வந்து வேலை கிடைக்கல, நான் புது வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் சரி, இல்லாட்டி வேறு கம்பெனி மாற போகிறேன் அப்படின்னாலும் சரி, ரெண்டு பேத்துக்குமே பார்த்தீங்கன்னா வந்து வேலை மாற்றம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதிதாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வரைக்கும் மூன்றாம் இடத்துல சஞ்சரித்த இருந்த சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு போகிறாரு. நாலாம் இடத்துக்கு போகிறனால என்ன ஒரு நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உடல் அதாவது உறவினர்கள் வழியாக வந்து உங்களுக்கு உதவிகள் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சஞ்சரிட்டு சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்த உங்கள் ராசி அதிபதி குரு வந்து இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் தான் இருப்பார். உங்கள் ராசியில் இருக்கிற எந்த சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி வந்து கண்டிப்பாக வலுவாகுது. ராசியிலேருந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து சிறப்பான அமைப்பு தான். ஆனால் இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க உங்களால் மற்றவர்கள் நன்மை அடையக்கூடிய விதமாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேருந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வரை ஐந்தாம் இடத்தை பார்க்கறனால உங்கள் குழந்தைகளுக்கு அதே மாதிரி உங்கள் குழந்தைகள் மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள், அவங்க மூலமாக வந்து ஒரு மன மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்க்கறனால திருமணம் தடைப்பட்டு போன திருமணம் வந்து திரும்ப நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி வந்து திருமணத்திற்கான வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கைகூடி வரும் இந்த மாதம் வந்து.
அதே மாதிரி கணவன் மனைவியிடையே இருந்த ஒரு சின்ன சலசலப்புகள் வந்து இந்த காலம் வந்து கொஞ்சம் நீங்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறனால பார்த்தீங்கன்னா உங்கள் தந்தை வழியில் இருக்கிற சொந்தங்கள் சொந்த பந்தங்கள் கூட வந்து கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தந்தையுடன் கருத்து வேறுபாடு இருந்தாலும் வந்து இந்த காலகட்டம் வந்து குறைஞ்சு வந்து அவங்க கூட வந்து கொஞ்சம் நல்லா பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உயர் அதிகாரிகள் மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் உண்டாக வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் அதே சமயம் பார்த்திங்கன்னா வந்து உங்களோட உடல் நலத்தில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்கள் ராசிலே பார்த்தீங்கன்னா கேது, சனி, குரு மூன்று கிரகங்களும் வந்து சஞ்சரிக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் வந்து உங்கள் மன குழப்பத்தை வந்து ரொம்ப அதிகமாக உண்டு பண்ணும். இதை செய்வோமா அதை செய்வோமா அப்படின்ட்டு வந்து ரெண்டு ரெண்டு குழப்பத்தில் இருப்பீங்க நீங்கள். அதே மாதிரி இந்த மாதத்தோட ஆரம்ப காலம் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு வந்து பண வரவு அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து சேமிப்பு வந்து இந்த காலகட்டங்களில் உண்டாகும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வந்து கடன் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து கடன் வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா இந்த மாதத்தோட பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு சில பிரயாணங்கள் மேற்கொள்வது மூலமாக வந்து உங்கள் மனசு சந்தோஷமடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வண்டி வாகனம் சம்மந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கும் சரி, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி இந்த காலகட்டம் வந்து நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கஷ்டமான காலகட்டமாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாட்டு இருந்த செவ்வாயால் வந்து உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஐந்தாம் இடத்துல ஆட்சியாக இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வப்போது வந்து உங்களுக்கு முன்கோபங்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற முடிவுகள் வந்து வந்து நிதானமாக எடுக்காமல் கொஞ்சம் ஒரு சில முடிவுகளை வந்து அவசரப்பட்டு எடுத்திருப்பீங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நினைத்த காரியம் ஒன்று வந்து கைகூடாமல் போயிருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு வந்து எதிர்பாராத வகையில் வந்து திருப்புமுனை, அதாவது எதிர்பாராத வகையில் வந்து உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கடன் வந்து எனக்கு ரொம்ப இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டங்கள் வந்து கடனை திருப்பி செலுவ செலுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு நன்மை தீமை இரண்டுமே கலந்த மாதமாக தான் இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.